இந்த வீடு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வருது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பனங்காடிக்கு பக்கத்தில் இருக்க வாகைக்குளம். பைக் நிப்பாட்டிக்கலாம், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். லேண்ட் ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2.25 செண்டு. பில்டிங் வந்து 750 சதுரடி. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன் வந்துடும். விலை வந்து 37.5 லட்சம். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டும் இருக்கும். ஒரு இந்தியன் டாய்லெட், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடும்.